இப்போ வண்டியை திருப்புறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா சைடு மிரர்ஸ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ப்ளஸ் சென்டர் மிரரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ப்ளஸ் அது போக ஸ்டேரிங்கை வந்து ரைட் சைடில் வளைக்கணும். ஏன்னா அப்போ தான் வண்டி பின்பக்கமாக ரைட் சைடில் திரும்பும். இப்போது பின்பக்கம் ரைட் சைடில் திரும்பும் பொழுது முன்பக்கம் என்ன ஆகுனாக்கா லெஃப்ட் சைடில் திரும்பும். அப்போ லெஃப்ட் சைடில் திரும்பும் பொழுது நல்லா பார்த்துக்கோங்க, இங்கே ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அதாவது வேலி போட்டிருக்காங்க. இந்த வேலி மேலே முன்பக்கம் இடிக்காமல் நம்ம திருப்பணும் இப்போ, ஓகேங்களா? இப்போ 45 டிகிரி ஆங்கிளுக்கு நம்ம வண்டியை கொண்டு போகணும். அதுக்கு முன்னாடி சிறிது தூரம் நம்ம இப்போ வண்டியை ஸ்ட்ரைட்டாக போக வைக்கணும். இப்போது இந்த அளவுக்கு போதும். இப்போது அந்த வேலிக்கும் தெரியுதுங்களா, அந்த வேலிக்கும் நம்ம காருக்கும் இடையில நல்லா கேப் இருக்குது. ஸோ இந்த கேப்பே போதும். நம்ம இப்போ கட்டடிச்சாலும் முன்பகுதி அந்த வேலி மேலே டச் ஆகாது, பின்பகுதி கரெக்டாக அந்த ஷெட்டுக்குள்ளே போய் அலைன் ஆகும். இப்போ பாருங்கள், ரிவர்ஸ் கியரில் தான் இருக்குது வண்டி. ஒன்லி கிளச் கண்ட்ரோல் மட்டும், ஆக்சிலேட்டர் கொடுக்காம ஒன்லி கிளச் கண்ட்ரோல் மட்டும் யூஸ் பண்ணி இப்போ வண்டியை 45 டிகிரி ஆங்கிளுக்கு நான் திருப்புறேன். இந்த சைடு மிரர் பார்த்துக்கணும். ப்ளஸ் இங்கே நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கும் பொழுது முன்னாடியும் கவனிக்கணும். அந்த வேலி மேடை, அதாவது அங்கே ஒரு ஏதாச்சும் ஆப்ஜெக்ட் இருந்தால் அந்த ஆப்ஜெக்ட் மேலே வண்டி டச் ஆகாமல் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? இங்கே மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது, இங்கேயும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் முன் பக்கமும். இப்போ வண்டி பாருங்கள், 45 டிகிரி ஆங்கிளில் திரும்பி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா அப்படியே ரிவர்ஸ் போகலாம். கரெக்டாக ப்ராப்பராக அப்படியே ரிவர்ஸ் போனோம்னாக்கா வண்டி ஷெட்டுக்குள்ளே நிப்பாட்டிட முடியும். இந்த பக்கம் நல்ல கேப் இருக்குது, ஆனால் அந்த பக்கம் கேப் இல்லை. நம்ம பின்பக்கம் போனால் அந்த கதவு மேலே நம்ம இடிச்சிருவோம். ஸோ அந்த பக்கம் கேப் வர வைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஃபுல்லாக ரைட்டில் வளைக்கணும். ஃபுல்லாக ரைட்டில் வளைச்சா என்னாகும், பின்பகுதி ரைட் சைடில் திரும்பும். இப்போ பாருங்கள், அங்கே கேப் கிரியேட் ஆகுது. இப்போ அங்கே கேப் கிரியேட் ஆகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஸ்டேரிங் வீலை ஸ்ட்ரைட் பண்ணலாம். ஏன் ஸ்டேரிங் வீலை ஸ்ட்ரைட் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த சைடு மிரரில் பாருங்கள், லெஃப்ட் சைடுக்கும் நம்ம வண்டிக்கும் நல்லாவே கேப் இருக்குது. ஸோ ஷெட்டுக்குள்ளே வண்டி எடுத்துன்னு போகும்போது ஷெட்டு மேலே வண்டி டச் ஆகாது. ப்ளஸ் ரைட் சைட்லேயும் கேப் இருக்குது. இப்போது ரைட் சைடில் பார்த்தா நம்மளுக்கு ஓரளவுக்கு குட்டி கேப் இருக்குது, சின்ன அளவுக்கு கேப் இருக்குது. car ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டேரிங் வீலை நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இப்போது என்ன பண்ணலாம்னாக்கா இப்போது லைட்டாக லெஃப்ட் சைடில் அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது இந்த சைடும் கேப்பு கரெக்டாக இருக்கணும், அந்த சைடும் கேப்பு கரெக்டாக இருக்கணும், left side and right side இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி காரை நேராக்கி ஸ்ட்ரைட் பண்ணி விட்டு இப்போ ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணி நம்ம வண்டியை உள்ளே எடுக்கலாம்.